ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் என்ன நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது என்ன நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்கின்ற நேரத்திலேயே உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, யார் எல்லாம் உன்னை சுற்றி என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய அத்தனையும் சுலபமாக எண்ணிவிட முடியாது. சில மனிதர்கள் நன்றாக பேசிக் கொண்டிருப்பார்கள், ஆனால் அவர்களின் மனதில் வஞ்சக எண்ணங்கள் ஆழமாக ஓடிக்கொண்டிருக்கும். சிலர் உன்னிடத்தில் வெளிப்படையாக நல்லபடியாக பேச மாட்டார்கள், ஆனால் மனதிற்குள் உன்னை பற்றி நல்ல எண்ணங்கள் இருக்கும். இது போன்று மனிதர்களை அத்தனை சுலபமாக எடை போட முடியாது. அந்த நிலைமையில் தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நேற்று இரவு நடந்த விஷயத்தை உனக்கு இன்று காலையில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் என் பெண்ணை நீ இந்த விஷயத்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேற்று இரவு நீ உணர்ந்த ஒரு சத்தம், உன் செவிகளை தட்டிய ஒரு சத்தம், அது என்னவென்று, அதனால் உன் இல்லத்தின் வெளியே என்ன நடந்தது என்பதையும் இப்பொழுது உன் இல்லத்திற்குள் என்ன இருந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் உன் வராகி அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். எதுவுமே தெரியாமல் என் குழந்தை மனதளவில் வெள்ளந்தி போல என்னாலும் நீ நின்று கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கே சில நேரங்களில் மனம் வேதனை அடையத்தான் செய்கின்றது. இத்தனை நல்ல எண்ணங்களை கொண்ட குழந்தைகளுக்காக இது போன்று செய்ய நினைக்கின்றார்கள். யாருக்கும் எந்த விதத்திலும் துரோகங்கள் செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளைகளால் அதை நேரத்தில் யாரேனும் உன் கண் முன்னால் கஷ்டப்பட்டால் தன்னால் செய்ய இயலவில்லையே என்கின்ற மனவேதனையில் என்னாலும் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தை, நீ உன்னிடம் இருந்தால் யாருக்கும் எதுவும் கேட்காமல் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மட்டும் உனக்கு பிரச்சனைகள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது உன் வராகியானவள் எனக்குள் மனம் வேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் சாதாரணமாக விஷயங்களை செய்ய நினைத்தால் கூட பரவாயில்லை, மாறாக அவர்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத பல விஷயங்களை செய்து கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள்.
சில நேரங்களில் ஏதாவது ஒரு உயிர் உன் இல்லத்தை இருந்து பிரிந்தால் கூட அது அவர்களுக்கு சந்தோஷம் என்றல்லவா நினைக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன் அருகில் இருப்பது உனக்கு மிகவும் ஆபத்தான விஷயமாக மாறிவிட்டது. அதனால் இனி மேலாவது இவர்களிடத்தில் இருந்தெல்லாம் நீ கவனமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் அவர்கள் என்ன விதமான கஷ்டங்களை உனக்கு கொடுப்பார்கள் என்று தெரியாது. ஆனால் நீ என்னவோ இங்கே உன்னுடைய வேலைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் உன்னை மட்டுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வேலை என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பார்ப்பதே அவர்களினுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எதுவாகினும் சரி, நடந்தது நடந்து முடிந்தது. அவர்கள் செய்ய நினைத்தது இனி நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் அந்த ஆபத்திலிருந்து உன்னை என்னால் காப்பாற்ற முடியும். என் குழந்தை, இது போன்ற செயல்கள் இனி உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன் வராகியானவள் இதை தடுத்து நிறுத்த முடியும். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நீ அதில் எந்த அளவிற்கு கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் நோக்கி ஒரு தீய சக்தி வந்து கொண்டிருக்கின்றது. உன் தாயானவள் நான் அதை கண்டவுடன் அதை தடுத்து நிறுத்தியிருந்தேன். என் குழந்தையே, நான் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு முன்பாகவே சில நாட்களாகவே அது உன் இல்லத்திற்கு வந்து உள்ளே வர முடியாமல் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நேற்று இந்த தாயானவளை வெள்ளிக்கிழமையில் இரவில் உன் இல்லத்தில் வாசலில் நின்ற பொழுது அதனால் உள்ளே நுழைய முடியாமல் திணறிக் கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், இது முதன்முறையாக வருவது அல்ல, ஏற்கனவே பல முறை உன் இல்லத்திற்கு வாசலிற்குள் வந்து திரும்பி சென்ற ஒரு விஷயம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அது மட்டுமல்லாமல் அதனுடைய எண்ணங்கள் என்ன, அதை அனுப்பியது யார் என்று நான் சற்று நின்று விசாரித்த பொழுதுதான் எனக்கு உண்மைகள் எல்லாம் தெரிய வந்தது. அப்பொழுது தெரிய வந்த பொழுது அம்மாவின் மனது பட்ட வேதனை நிச்சயமாக மிகவும் பெரிய வேதனையாக இருந்தது. மிகவும் நெருக்கமான ஒருவர் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் மீது அதிக பொறாமை கொண்டவர். தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்க கூடாதுதான், தான் அனுபவிக்க முடியாது என்று இருப்பதை யாரும் அனுபவிக்க கூடாது, நாம் ஆசைப்பட்டதை இன்னொருவர் அடைந்துவிடக் கூடாது, நம்மை விட வாழ்க்கையில் அதிகமான வசதியுடன் வாழக்கூடாது என்று உன் மீது அதிகமான தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு இப்பொழுது உன் வாழ்க்கையை கெடுத்து நினைத்து இந்த தீய சக்தியை அனுப்பியிருக்கின்றார். சில நாட்களாகவே நீ செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் தடை போட்டு கொண்டிருப்பவர்.
அவர்தான் உன் வராகி அம்மா சொல்கின்ற அந்த நபர் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே உனக்கு போட்டியாகவே நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை, அவர்களுடைய எண்ணங்கள் நீ இல்லை என்றாலும் உன்னுடைய மனதிற்குள் மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அவர்களின் வேலை எளிதாக விடும், உன்னுடைய வாழ்க்கை கஷ்டமாகிவிடும் என்று நினைத்துத்தான் இதை செய்ய துணிந்திருக்கின்றார்கள். உன் வராகி அம்மா தீய சக்தி வந்து சென்றதற்கும் நேற்று இரவு எனக்கு கேட்ட சத்தத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த சக்தி கொஞ்சம் வீரியமாகவே இருந்தது. ஏனென்றால் பல முறை வந்து தோற்று சென்றதனால் அதற்கு இன்னும் உன் இல்லத்தை தாக்க வேண்டும் என்கின்ற ஆக்ரோஷத்தோடு வந்து நின்று கொண்டிருக்கின்றது. நான் ஒரு முறை எடுத்துச் சொல்லி அது கேட்கவில்லை. பல முறை சொல்லியும் பார்த்தேன், அங்கு இருந்து நகர்வதாக இல்லை. அந்த நேரத்தில் உன் வராகி அம்மா ஓங்கி ஒரு அறை அறிந்த சத்தம் அதுதான் உன் இதய காதுகளில் நேற்று இரவு கேட்டது என்பதனை நீ புரிந்து கொள். அந்த தீய சக்தியை நான் அடித்து விரட்டி விட்டேன். அது மட்டுமல்லாமல் இனி ஒரு பொழுதும் உன் இல்லத்திற்குள் வரமாட்டேன் என்று அது எனக்கு சத்தியத்தை செய்து கொடுத்து திரும்பி பார்க்காமல் ஓடிச் சென்றது. நேற்று இரவு உனக்கு சரியாக ஒரு 12 மணிக்கு மேல் முழிப்பு எழுந்தது. அது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். அந்த முழிப்பு தட்டிய நேரத்தில் என் குழந்தை உன் மனதிற்குள் சிறிதளவு படபடப்பும் சில பதற்றங்களும் கடைசி முடிவில் நீ தண்ணீரை அருந்தும் பொழுது உன் மனதிற்குள் ஒரு நிம்மதியும் கிடைத்தது. படபடத்திற்குள் பதற்றமும் இருந்த இந்த நேரத்தில் அந்த தீய சக்தியானது அங்கே நின்று கொண்டிருந்தது. உன் மனது தண்ணீரை குடித்தவுடன் அமைதி அடைந்த அந்த நேரத்தில் அந்த தீய சக்தி அங்கிருந்து ஓட்டம் எடுத்தது. உன் வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு தீய சக்தியாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கை உனக்குள் இப்பொழுது வந்துவிட்டதல்லவா? நம் தாயானவள் என்னாலும் நம்மை பாதுகாக்கின்றாள் என்கின்ற மிகப்பெரிய எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? நிச்சயமாக உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு என்னாலும் காவல் நின்று கொண்டிருந்தாலும் நான் இல்லை என்றாலும் உன்னுடைய குலதெய்வம் உனக்காக காவல் நின்று கொண்டிருப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே. உன் இல்லத்தின் நிலைவாசலை என்னாலும் சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும்.
அதாவது உன்னுடைய இல்லத்தின் வாசலில், நிலை வாசலில் நீ 2 தீபங்களை நிச்சயமாக ஏற்றி வைக்க வேண்டும். என் குழந்தை, மனதார நீ செய்கின்ற எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு யார் என்ன கெடுதல் செய்ய நினைத்தாலும் அவர்களை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வராகி அம்மா இதற்கு முன்னால் அந்த தீய சக்தி வரும்பொழுது எங்கு சென்றிருந்தாள் என்று நீ நினைக்கலாம். நான் வேறெங்கும் செல்லவில்லை, அது வந்து பாதியிலேயே திரும்பி சென்று விட்டது. உன் இல்லத்தின் வாசலை தொடக்கக்கூடாது முடியவில்லை என்று அதிக சக்தியுடன் வந்ததால் என்னை எதற்கு சந்திக்க நேர்ந்தது. அதோடு மட்டுமல்லாமல் அதற்கான முடிவும் கட்டப்பட்டு விட்டது. இனிமேல் எதற்கும் பயப்படாதே. இதைவிட எத்தனை பெரிய சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தாலும் இந்த வராகியின் முன்னால் அது அடிபட்டுத்தான் போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, ஒரு நாளும் இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வராது. நீ செய்ய நினைக்கின்ற எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னை அழிக்க நினைத்த இதை செய்தவர்கள் முன்பாக நீ இன்னமும் நல்லபடியாக நல்ல உயரத்துக்கு செல்லப் போகின்றாய். நல்ல வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். என் குழந்தை, நீ என்னுடைய அரவணைப்பில் பாதுகாப்பாக இருக்கின்றாய் என்பதை மறந்துவிடாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.